SUMBAtv.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பாண்டவர்கள் பற்றிய ஒரு சிறுகதை. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்ற ஐவரும் பாண்டவர்களாவர். ஒருமுறை பாண்டவர்கள் சோர்வுடன் நடந்து வருகிறார்கள். சூரியனின் வெப்பம் அதிகமாக இருந்ததால் தாகத்தால் தவித்தனர். அப்போது பீமன், நீர் இல்லாமல் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று கூறினான். தூரத்தில் மரக்கிளையில் இருந்து பறவைகள் பறக்கின்ற காட்சியை கண்ட நகுலன், அங்கே நீர் இருக்கும் என்றான். உடனே சகாதேவன், நீங்கள் அனைவரும் இங்கே இருங்கள், நான் சென்று பார்த்து வருகிறேன் என்று சொல்லி சென்றார். நகுலன் நினைத்தது போல அங்கே ஏரி இருந்தது. அது ஒரு அழகான ஏரி. அதில் உள்ள நீர் கண்ணாடி போல பளபளப்பாக இருந்தது. சகாதேவன் திரும்ப வரவில்லை. அவனைத் தேடி நகுலன் வருகிறான். அங்கு சகாதேவன் விழுந்து கிடக்கிறான். நகுலனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் ஏரியின் அருகே நீர் குடிக்கச் செல்கிறான். அப்போது ஒரு குரல், நகுலா, ஏரி என்னுடையது. என் பெயர் யக்ஷன். நீர் குடிப்பதற்கு முன் எனது கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டும் என்றது. நகுலன், எனக்கு மிகுந்த தாகம், உன் வார்த்தைக்கு நேரமில்லை என்று கூறிவிட்டு நீர் குடிக்கிறான். உடனே விழுந்து உயிரிழக்கிறான். சகாதேவன், நகுலன் வரவில்லை என்பதால் அர்ஜுனன் செல்கிறான். அவர்களைப் போல் அவனும் விழுகிறான். பிறகு பீமன் செல்கிறான். அவனும் அதேபோல் உயிரிழக்கிறான். இறுதியாக சகோதரர்களை தேடி தர்மன் வருகிறான். சகோதரர்கள் விழுந்திருப்பதை பார்த்து துயரத்தில் மூழ்கி போனான். ஐயோ என் தம்பிகளே, என்ன நடந்தது என்று அழுது புலம்பினான். ஏரி யக்ஷகன், தர்மா, உனது தம்பிகள் எனது கட்டளையை மீறி நீரை குடிக்க முயன்றதால் உயிரை இழந்தனர். நீ நீர் குடிக்க விரும்பினால் முதலில் எனது கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டும் என்று கூறியது. தர்மன் அமைதியுடன் கேளுங்கள் என்றான். உடனே யக்ஷன் தனது முதல் கேள்வியை கேட்கத் தொடங்கியது. எல்லாவற்றிலும் அதிவேகமானது எது? தர்மன், மனிதன் சிந்தனைதான் அது. அது கணம் போகும் முன்பே உலகைச் சுற்றிவிடும் என்று கூறினார். இரண்டாவதாக, மனிதனுக்கு மிக பெரிய செல்வம் எது என்று கேட்டது. அதற்கு தர்மர், அவன் பெற்ற அறிவும் மற்றும் தர்மமும் தான் என்று கூறினார். மூன்றாவதாக, உலகின் மிக பெரிய அதிசயம் என்ன என்று கேட்க, அதற்கு தர்மன், தினம் பல மனிதர் இறப்பதை காண்கிறோம், நாம் பார்க்கிறோம். ஆனால் வாழும் மனிதன் தான் இறப்பதில்லை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய அதிசயம் என்று கூறினார். தர்மன் தன் பதிலை கூற, அதை கேட்ட யக்ஷன் பெருமிதத்துடன் சிரித்தது. பின் யக்ஷன் தர்மனை பார்த்து, உன் பதில்கள் எனக்கு மகிழ்ச்சி அளித்தன. ஒரு சகோதரனை உயிரோடு மீட்டுக்கொள்ள உனக்கு அனுமதி அளிக்கிறேன். அந்த ஒருவர் யார் என்று தேர்ந்தெடுத்து கூறு என்று சொல்லியது.
சற்றும் யோசிக்காமல் தர்மன் நகுலனை தேர்ந்தெடுத்தான். ஆச்சரியத்துடன் யக்ஷன், ஏன் பீமன் அர்ஜுனன் எல்லாம் உனக்கு உதவ மாட்டார்களா என்று கேட்டது. தர்மன் அமைதியாக, நாங்கள் குந்தி வழியிலும் மாத்ரி வழியிலும் பிறந்தவர்கள். நான் குந்தியின் பிள்ளை. அதனால் சமநீதி கருதி மாத்ரியின் பிள்ளை நகுலனை உயிரோடு மீட்க வேண்டுகிறேன் என்று கூறினார். தர்மனின் இந்த செயலை பார்த்து யக்ஷனுக்கு மிகுந்த ஆச்சரியமும் மகிழ்ச்சியும். அருமை, நீ தர்மத்தின் உருவாக இருக்கிறாய். உன் எல்லா சகோதரர்களையும் மீட்டுக் கொடுக்கிறேன் என்று யக்ஷன் தர்மனிடம் கூறியது. அனைவரும் உயிர் பெற்று எழுகிறார்கள். தெய்வத்தை வணங்குகிறார்கள். இப்படிதான் தர்மம் சமநீதியாலும் தர்மத்தாலும் யக்ஷனை வென்றார். இதிலிருந்து தர்மமே இறுதியில் வெல்லும் என்பது நிரூபணமாகிறது. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் இந்த மாதிரியான வரலாற்று கதைகள், ஆன்மீக கதைகள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.